ஹாய் நண்பர்களே, Mecodan life என்ற நம்முடைய புதிய யூடியூப் சேனலின் முதல் வீடியோ அத்தத்தில் துவங்கி திருவோணம் வரைக்கும் வீடுகளுக்கு முன்னால் கோலமிட்டு கொண்டாடுகின்ற திருவோணப் பண்டிகை குறித்த பதிவுடன் துவங்குகிறது. அத்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம் என்று 10 நாட்கள் வீடுகளுக்கு முன்னால் எல்லாம் பூக்களால் கோலமிட்டு மக்கள் ஓணத்தை கொண்டாடுவார்கள். இந்த ஓணப்பண்டிகை குறித்த பதிவுடன் நம்முடைய Mecodan life channel முதல் வீடியோவை பதிவிடுகிறது. ஓணம் குறித்த தகவலை பார்ப்பதற்கு முன்னால் நம்முடைய சேனல் குறித்து ஒரு சிறிய அறிமுகம். நாம் தேசியம், தெய்வீகம், கலாச்சாரம், பாரத பண்பாடு, ஹிந்து தர்மத்துக்கு எதிரான கேள்விகளுக்கு பதில்கள் என்று உங்கள் கிரீஷ் சேனல் ஒரு பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் சுவாரஸ்யமான விஷயங்கள், மண்ணின் மனம் சார்ந்த விஷயங்கள், நம்முடைய பகுதிகளில் நடக்கும் சுவாரஸ்யமான தகவல்கள், இயற்கை சுற்றுலாக்கள், சுற்றுலா தலங்கள் குறித்த பதிவுகள், ஆலயங்கள் குறித்த அறிமுகங்கள் போன்ற சுவாரஸ்யமான விஷயங்களை பதிவிடுவதற்கு ஒரு தளம் வேண்டும் என்று யோசித்தோம். அதனால் தான் Mecodan life என்ற பெயரில் புதிய சேனலை துவங்கி இருக்கின்றோம். உங்கள் கிரீஷ் சேனலில் இந்த பதிவுகளை போட்டு குழப்ப வேண்டாம் என்பதற்காக அது தனியாக சென்று கொண்டிருக்கும். Mecodan லைஃபில் தனியாக இயற்கை சுற்றுலா சார்ந்த பதிவுகளை நாம் பார்க்கலாம். இயற்கை சார்ந்த பதிவுகள், மண்ணின் மனம் சார்ந்த பதிவுகள் உள்ளிட்ட விஷயங்களை பார்க்கலாம். Mecodan life என்றால் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் தமிழக கேரள எல்லையை ஒட்டி இருக்கின்ற எங்கள் அழகான பசுமை சூழ்ந்த கிராமம் மேக்கோடு. இந்த ஊரின் பெயரை மையமாக வைத்து சேனல் Mecodan life என்று பெயரிட்டுள்ளோம். இருந்தாலும் இது மாவட்டம் சம்பந்தப்பட்ட இயற்கையான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும். நம்முடைய சேனலிலும் ஆன்மீகம் இருக்கும். ஏனென்றால் ஆன்மீகம் பாரதத்தில் பிரிக்க முடியாத ஒரு அம்சம். ஆலயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பதிவுகள் இடம்பெறும். அதே நேரத்தில் இந்த சேனலில் அரசியல் இருக்காது.
ஓணப்பண்டிகை என்பது கேரளாவில் மக்களின் வசந்த திருவிழா. இந்த காலத்தில் ஆவணி மாதத்தில் செடிகளிலெல்லாம் பூக்கள் பூத்து குலுங்கும். இந்த பூக்களை பறித்து வீடுகளுக்கு முன்னால் அத்தப்பூ கோலமிட்டு ஓணத்தை கொண்டாடுவார்கள். மகாபலி சக்கரவர்த்தியை 10 நாட்களுக்கு முன்னாலேயே வரவேற்க தொடங்கி விடுவார்கள். நாம் சொன்னதைப் போல அத்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம் என்று 10 நட்சத்திர நாட்களிலும் வீடுகளுக்கு முன்னால் கோலமிடுவார்கள். இயற்கையாக கிடைக்கும் தும்பை, காசி, அரிப்பூ, சங்குப்பூ போன்ற பூக்கள் அத்தப்பூ கோலமிடுவதில் அதிகமாக பயன்படுத்தப்படும். குறிப்பாக தும்பை பூவுக்கு அத்தப்பூ கோலத்தில் தனி இடம் உண்டு.
இந்த ஓணத்தை பூக்களின் திருவிழா என்றே அழைக்கின்றோம். எங்கள் வீட்டிலும் ஓணத் திருவிழாவில் அத்தப்பூ கோலமிடுவதற்காக பூக்களை நாங்களும் வளர்த்து வருகின்றோம். இதேபோல் பல இடங்களிலும் இயற்கையாக கிடைக்கும் பூக்கள், வீடுகளை சுற்றி கிடைக்கும் பூக்கள், அத்துடன் கடைகளிலிருந்து வாங்கும் பூக்களையும் பயன்படுத்தி கோலமிடுவார்கள். இது பூக்களின் திருவிழா என்பதால் குமரி மாவட்டம் தோவாளையில் உள்ள பூச்சந்தை ஓணத்தை ஒட்டி களைகட்டும். இந்த ஓணத்தை மட்டுமே நம்பி நூற்றுக்கணக்கான பூ விவசாயிகள் ஏராளமான மலர்களை மலர வைத்துள்ளார்கள். இந்த மலர்கள் இன்றிலிருந்து அறுவடை செய்து எல்லா பகுதிகளுக்கும் அனுப்பப்படும். குறிப்பாக குமரி மாவட்டத்திலிருந்து கேரளாவிற்கு ஏராளமான பூக்கள் அனுப்பி வைக்கப்படும். பல டன் பூக்கள் இந்த ஓணத் திருவிழாவை ஒட்டி தமிழகத்திலிருந்து கேரளாவுக்கு செல்வது வழக்கம். இந்த பூக்களின் திருவிழா 10 நாட்களும் உற்சாகமாக கொண்டாடப்படுவது வழக்கம்.
ஓணப் பண்டிகையின் வரலாறு நமக்கெல்லாம் தெரியும். அது குறித்து நாம் பேச வேண்டியது. மகாபலி சக்கரவர்த்தியை வாமனர் அவதாரம் எடுத்து வந்த மகாவிஷ்ணு பாதாள உலகிற்கு அனுப்பினார். அப்போது மகாபலி சக்கரவர்த்தி ஆண்டுக்கு ஒரு முறை என் மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்ப்பதற்காக வருவதற்கு வரமருள வேண்டும் என்று கேட்க, அப்படியே ஆகட்டும் என்று மகாவிஷ்ணு அருள் கொடுக்க, அந்த நாள் திருவோண நட்சத்திர நாளில் எல்லா ஆண்டும் மகாபலி சக்கரவர்த்தி மண்ணிற்கு வருவதாகவும் பூவுலகிற்கு வருவதாகவும், இப்படி தங்களை பார்க்க வரும் மகாபலி சக்கரவர்த்தியை ஆனந்தமாக மகிழ்ச்சியாக மக்கள் வரவேற்பதாகவும் புராணங்கள் கூறுகிறது. அப்படி ஆனந்தமாக வரவேற்பதற்காக புத்தாடை அணிந்து வீட்டில் அறுசுவை உணவு சமைத்து ஊஞ்சலாடி மகிழ்ந்து இந்த ஓணத்தை மக்கள் வரவேற்கிறார்கள். நாம் ஏற்கனவே சொன்னோம், 10 நாட்கள் ஓணப் பண்டிகை நடைபெறும். வீடுகளுக்கு முன்னாலெல்லாம் ஊஞ்சல் போடுவார்கள். இப்போது அருகிவிட்டது. எங்கள் வீட்டில் பெரிய பலாமரத்தின் கிளையிலே நாங்கள் ஊஞ்சல் போட்டு குடும்பமாகச் சேர்ந்து ஆடிய பழைய நினைவுகள் ஞாபகத்துக்கு வருகிறது. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் ஓணக் கொண்டாட்டம் என்பது எல்லா வீடுகளுக்கு முன்னாலும் ஊஞ்சல் கட்டப்பட்டிருக்கும். அதே போல புத்தாடை என்பது இன்று சாதாரண விஷயம். ஆனால் ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்னால் பண்டிகைகள் வந்தால்தான் வீடுகளில் புத்தாடை கிடைக்கும். ஆக ஓணம் நாளில் புத்தாடை அணிந்து சிறுவர் சிறுமிகள் மகிழ்ச்சியாக ஊஞ்சலாடி கொண்டாடுவார்கள். அதே போல அறுசுவை உணவு படைக்கப்படும். திருவோணத்தில் ஓணசத்யா என்பதில் திருவனந்தபுரம் மாவட்டம் கேரளாவில் சிறப்பானது. அந்த கேரளாவில் எப்படி ஓணசத்யா தயாரிக்கப்படுகிறதோ அதே போல திருவனந்தபுரம் மாதிரியிலேயே குமரி மாவட்டத்திலும் ஓணசத்யா தயாரிக்கப்படும். சோறுடன் பப்படம், பாயாசம், ஒரு 3 வகையான பாயாசங்கள், அவியல், தோரன், ஓலன், ஊறுகாய், துவர் என்று ஒரு 10 வகையான கூட்டுகள், இப்படி விதவிதமான சுவையான பதார்த்தங்களுடன் ஓண விருந்து களை கட்டும்.
இந்த ஓணப்பண்டிகை. இந்த ஆண்டு நம்முடைய ஓணப்பண்டிகையை நாமெல்லாம் உற்சாகமாக கொண்டாடி மகிழ்வோம். ஓணப்பண்டிகை கொண்டாடுகின்ற நேரத்தில் நம்முடைய கலாச்சாரம் சார்ந்த பண்டிகை என்பதையும் நாம் நினைவில் கொள்ளுங்களே. ஓணப்பண்டிகை கொண்டாடுகின்ற இந்த நேரத்தில் நம்முடைய Mecodan life சேனலில் முதல் வீடியோவும் வெளியிடப்படுகிறது. இந்த வீடியோவை பார்த்தவர்கள் தயை கூர்ந்து உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அனுப்புங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எப்படி உங்கள் கிரீஷ் சேனலுக்கு ஆதரவளித்தீர்களோ அதே போல Mecodan life சேனலுக்கும் ஆதரவளியுங்கள். தொடர்ந்து நல்ல நல்ல சுவாரஸ்யமான வீடியோக்களை பதிவிடுகிறோம். உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். இந்த சேனல் முன்னேறுவதற்காக ஆக்கபூர்வமான கருத்துக்களை தெரிவியுங்கள். தொடர்ந்து இணைந்து பயணிப்போம்.